சிம்பிள் டின்னர் தான். என்னென்னா தால் வந்து பண்ணியிருக்கேன். எப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் மூங் தால்னா ஒரு 3 ஸ்பூன் துவரம்பருப்பு, 2 ஸ்பூன் அந்த மாதிரி எடுத்துன்ட்டு அந்த காம்பினேஷனில் இதில் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி 2, இதெல்லாம் சின்ன வெங்காயம் ஒரு 5-6 போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம அடுப்பில் கடாய் போட்டிருக்கேன், இழுப்பு கரண்டியே. இதில் வந்து காரத்துக்காக பச்சை மிளகா அதிலே போட்டு வேக வச்சுருக்கணும். அது இல்லாததுனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா காஞ்ச மிளகா அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு பிஞ்ச் வந்து சோம்பு, கொஞ்சோண்டு தனியா, இதெல்லாம் வாசனையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்து தாளித்து கொட்ட போகிறோம். சப்பாத்தி மாவு பிசையும் பொழுது இந்த மாதிரி வந்து மேத்தி லீஃப் இருக்கு இல்லையா, வெந்தய இலைங்க, இந்த காஞ்ச லீஃப் கிடைக்கும். இதை வந்து நம்ம சேர்த்து பிசைஞ்சோன்னா constipation வராது. சில பேருக்கு சப்பாத்தி வந்து டைஜஸ்ட் ஆகலை, ஒரு மாதிரி இருக்குது, ஒத்துக்கலைன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதை வந்து தாளித்து கொட்டிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம தாளிச்சிட்டோம். எண்ணெய் விட்டு அந்த சொன்ன ஐட்டம் எல்லாம் தாளிச்சாச்சு. இப்போ இது மேலே போட்டுட்டு இந்த மல்லி இலை வந்து நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுட்டா நல்லா வாசனையாக இருக்கும். ஸோ இது வந்து வேகணுங்கிறது இல்லை, அந்த சூட்டுலேயே அது வந்து வெந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.